கொஞ்சம்
வரேன் வரேன் வரேன், குறைச்சி.
கொஞ்சம் வந்த.
அல்லேலூயா. அல்லேலூயா, பால் பொங்கிட்டு, அல்லேலூயா. சரி, சீனியை போடு, சீனி போடு.
போட்டோவை.
என்ன பண்ணிட்டு கிடக்கீங்க வீடியோ?
ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னைக்கு ராத்திரி, ஆமென், நீங்க இங்க இருந்து போய் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, நானும் ஒரு நல்ல வீடு கட்டணும். அல்லேலூயா. நானும் இந்த தேசத்துல ஆசீர்வாதமா இருக்கணும். இருக்கணுமா, இருக்கணுமா? இருக்கணும். அதுக்கு நீங்க ஜெபம் பண்ணணும். கர்த்தர் உங்கள் கையின் கிரியைகளை அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பாருங்க, உங்கள்கிட்ட குறைவு இருக்கலாம், ஆனா கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் குறைவுகளை நிறைவாக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. ஆமா, உங்க குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குவார். இன்னைக்கு என் வாழ்க்கையில குறைவு இருக்குது, ஆமென், தேவைகள் இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு ஒருவேளை நீங்க இங்க அமர்ந்திருக்கலாம். இன்னைக்கு இந்த ராத்திரியில ஆண்டவர் உங்ககிட்ட பேசுறாரு. உங்கள் குறைவுகளை கர்த்தர் இந்த மாதத்துல நிறைவாக்குவார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆமா, பாருங்க, இன்னும் வேதத்துல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அந்த வசனம் சொல்லுது, அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று.
அல்லேலூயா. பெருகி.
அல்லேலூயா. சம்பத்துனா அவனுக்கு சொத்து பெருகிற்று. எத்தனை பேருக்கு நான் ஒருவேளை நீங்க சொல்லலாம், எனக்கு சொத்தே இல்லைங்க. சொத்தே இல்லையா? ஆமா, சொத்தை ஆண்டவர் தருவார். எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வரும் பொழுது நம்முடைய சம்பத்து தேசத்துல பெருகிறத ஜனங்கள் பார்ப்பாங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. பாருங்க, நம்புவதற்கு ஏதும் இல்லாம இருக்கலாம். என்னெல்லாம் ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிப்பாரா, என் வாழ்க்கையில நான்லாம் ஒரு சொத்தை வாங்குவேனா அப்படின்னு இன்னைக்கு நீங்க ஒருவேளை எதிர்பார்ப்போட யோசிச்சு கொண்டிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகம் அதிகமான காரியங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார். அல்லேலூயா. அதான் பாருங்க, அந்த இன்னொரு வசனம் நாம வாசித்தோம் பாத்தீங்களா? அந்த வசனத்துக்கு நீங்க வேதத்தை திருப்புனீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த 5ஆம் அதிகாரத்துல 24ஆம் வசனத்துல, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, சமாதானம் தான் ரொம்ப முக்கியம். குடும்பத்துல என்னது முக்கியம்? சமாதானம் தான் முக்கியம். அந்த சமாதானத்தை கர்த்தர் நமக்கு இந்த ராத்திரி வேளையில வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆமென். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். அடுத்த வார்த்தை சொல்லுது, உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர்.
இன்னைக்கு ராத்திரி ஆமென், நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன், கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல இருக்கிற குறைவுகளை நிறைவாக்குவார். அல்லேலூயா. பாருங்க, என் வாழ்க்கையில குறைவு, என் வாழ்க்கையில தேவைகள் ஏராளமா இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது தேவைகள். ஆனா எல்லா தேவைகளையும் சந்திக்க நம்ம தேவனால முடியும். அல்லேலூயா. ஆமென். அவரை நம்புகிற, அவரை ஆராதிக்கிற, அவரை சேவிக்கிற நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. கர்த்தரை ஆராதிக்கிற தம்முடைய ஜனத்தை தேவன் ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். நீங்கள் குறைவுகளோடு இருப்பது தேவ சித்தம் அல்ல, நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பது தேவ சித்தம். அல்லேலூயா. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்.
பிரியம்.
இன்னைக்கு இந்த ராத்திரி வேளையில உங்க வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது இனிமேல் குறைவு இருக்காது. அல்லேலூயா. ஒரு நிறைவை உங்க வாழ்க்கையில ஆமென் நீங்க பாப்பீங்க. அதே நேரத்துல 25ஆம் வசனம் சொல்லுது, உம்முடைய சந்தானம் பெருகி உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல இருப்பார்கள்.
சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல் இருப்பார்கள்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மை ஆசீர்வதிப்பது மாத்திரம் அல்ல, கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஒரு உத்தமன், ஒரு நீதிமான், ஒரு கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், அவன் நிமித்தமாக அவனுடைய சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. நீதிமானுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். பாருங்க, இன்னைக்கு நீங்க நீதிமானா வாழ்ந்து கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தீங்கன்னா நிச்சயமா உங்க பிள்ளைங்க இந்த தேசத்துல ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. அல்லேலூயா. அவன் நீங்க கால் மிதித்து சுற்றி திரிந்த இந்த பகுதிகளில உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கிறத அநேகர் பார்ப்பாங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. இன்னைக்கு ராத்திரி வேளையில கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய பிள்ளைகளின் மேல் தேவனுடைய ஆசீர்வாதம் வெளிப்படுகிறது. ஆமா, வசனம் அப்படித்தான் சொல்லுது, உம்முடைய சந்தானம் பெருகி உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல இருப்பார்கள். அல்லேலூயா. அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதை அவன் ஜனங்கள் காண்பார்கள். நீதிமானுடைய சந்ததி பேர் பெற்று விளங்கும். உங்க பிள்ளைகள் பேர் பெற்று விளங்குவாங்க. அல்லேலூயா. நீங்க ஒரு அறியப்படாத ஒரு ஜனமா இருக்கலாம். நீங்க உங்க பேரை சொன்னா